டெஸ்ட்டை எப்ப எடுத்து முடிக்கலாம்னு இருக்கீங்க?
அது எதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எதுக்கு எடுக்கணும்? தமிழன் யாருன்னு தமிழனுக்கு தெரியும் தம்பி. உங்களுக்கே இவ்வளவுலாம் பிரச்சனை, உங்களுக்கு என்ன இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? இது என்ன பிரச்சனை? நீங்க திராவிடருங்கிற போய் திராவிடர்னு பேசிட்டு இருக்கிறாங்களா, அழிக்க முடியாது. ஸ்டாலினை கூப்பிட்டு கேளுங்களேன், திராவிட இனத்துக்கு எப்ப டெஸ்ட் எடுத்து முடிச்சீங்கன்னு. அதே லேப்ல போய் நான் எடுத்துட்டு வந்துடுறேன். எல்லாம் வந்து தருங்க. புரட்சி பாவலர் தெளிவா படிக்கிறார், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேங்கிறார். நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க. இப்ப நீங்க இங்க 100 ஆண்டுகளா இப்ப தமிழ் பேசி வாழ்ந்துட்டாருன்னா எங்கள் தாய்மொழியை ஆட்சி மொழியாக்குங்க அப்படின்னு தெலுங்கர்கள்லாம் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட மனு கொடுக்குறாங்களா? அது ஏன்
அதே வரையறை நானும் திரும்ப வைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் மொழி பேசுகிற தமிழ்நாட்டில் வசிக்கிற அவங்க தமிழர்கள் தானே, தமிழ் தேசிய இனத்துக்குள்ள தானே வருவாங்க.
அப்படி எப்படி அப்படி அப்படி ஏற்க முடியாது தம்பி.
இல்ல நீங்க சொன்ன வரையறை அப்புறம் வேற எப்படி மாற்றுறது? ஒரு மொழி பேசுகிற
இல்லைங்க, தமிழை இந்த மொழி பேசுறவர் எல்லாம் தமிழ் பேசுறவன் எல்லாம் தமிழன் இல்லை தம்பி. நீங்க எல்லாருமே இங்க வந்து தெலுங்கர் வந்து தமிழ் பேசிட்டார், மலையாளி வந்து தமிழ் பேசிட்டார், கன்னடர் வந்து தமிழ் பேசிட்டார்னா அப்புறம் எதுக்கு ஏகாதி உகாதிக்கு விடுமுறை விடுறீங்க? தெலுங்கு வருட பிறப்புக்கும் கன்னட வருட பிறப்புக்கும் விடுமுறை இருக்கு. எல்லாருமே தமிழர் ஆயிட்டாங்களே, தமிழ் புத்தாண்டுக்கு மட்டும் விடுமுறை விட்டா போதும்ல? அப்ப அவங்க இருக்காங்க தானே. நீங்க தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவு பிறப்பிக்குது, தாய்மொழியில தேர்வு எழுதுங்கன்ட்டு.
தலையாட்டிட்டே இருக்குது.
முடியாதுன்னு போய் உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்து சிறப்பு உத்தரவை பெற்று அனுமதியை பெற்று வந்து எங்கள் தாய்மொழியில தான் எழுதுவோம்னு எழுதுனதெல்லாம் யாரு? பல ஆண்டுகளை வாழ்ற கர்நாடகாவில் இருக்கிற எங்களை காவிரியில் தண்ணி வைக்கும்போது சரியா தேடி பிடிச்சி அடிச்சு வரட்டியில. சொந்த நாட்டுக்குள்ள இந்திய நாடு என் நாடு, லட்ச பேர் அகதியா வந்தோம்ல, அது எப்படி சரியா இருக்கும்? ஏன் அங்க ஒரு விவாதம் நீங்க நடத்தல? அங்கேயும் கேட்கல தம்பி. நீங்க என்ன தம்பி உங்களுக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு?
இல்ல நீங்க யார் தமிழர்கள்ங்கிற கேள்விக்கு ஒவ்வொரு தமிழ் தேசிய ஆதரவாளர்களும் தமிழ் தேசிய முன்னெடுப்பாளர்களும் முன்வைக்கிற வாதம் வேற வேறையா இருக்கு.
அது பேசாதீங்க தம்பி. எனக்கு என்கிட்ட கேளுங்க தம்பி, என்னட்ட கேளுங்க தம்பி. தமிழன் யாருன்னு தமிழனுக்கு தெரியும் தம்பி.
சரி, ஆனா தமிழன் இல்லைன்னு நாம சொல்றோமே.
நீங்க அதை கேட்டுக்கிறீங்க. கன்னடனுக்கு தெரியுது, தண்ணி கேளுங்க, சரியா தமிழன் அடையாளம் கட்டி அனுப்புவான்.
சரி,
மலையாளிக்கு தெரியும், ஏன் உங்களுக்கு தெரியல? இது தமிழர் யாருன்னே தெரியாம தான் எங்க ஊர்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன எந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா, நீங்க உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு ஒரு தமிழனை கூப்பிட்டு யார் யார் தமிழர் தமிழர் சொல்ல கேட்கற அளவுக்கு நாங்க இன அடையாளத்தை தொலைச்சிட்டு கேடு கட்டி நிக்கிறனாலதான் நீங்க என்னை உட்கார வச்சு கேள்வி கேட்டுருக்கீங்க.
அதானே
எத்தனை நூற்றாண்டு
இருக்காங்க கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
தமிழ் கிடையாதுன்னு என்ன டிக்ளேர் பண்ற ஆட்கள் பத்தின எந்த கேள்வியும் இங்க வைக்கப்படுறது இல்ல.
ஆமா
நீ தமிழ் கிடையாதுன்னு நாம முன்வைக்கிற குற்றச்சாட்டுகளை பத்தி நான் கேட்கிறேன்.
ஆமா, தமிழன் இல்லாதவன தமிழன் தான் சொல்ல முடியும் தம்பி. ரஜினிகாந்த் வந்து நான் தமிழன்னா நீ எப்படி ரஜினிகாந்த் தமிழ்?
இல்ல, ரஜினிகாந்த் தன்னை தமிழன் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம அவரை தமிழன்னு சப்போர்ட் பண்ண போறது இல்ல. ஆனா அவர் தன்னை தமிழன்னு கோட் பண்ணும்போது நீ தமிழன் இல்லைன்னு சொல்றதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆமா, அவர் அதுதானே ஆபத்து. நீ உன் இனத்துக்கே உண்மையா இல்லாதவன் எனக்கு எப்படி உண்மையா இருப்பீங்க? நீங்க ஏன் நீங்க என்ன மாறுறீங்க? அங்கதானே சந்தேகம் வருது. அது பெருத்த ஏமாற்று இல்லையா? உலகத்துல 130 நாடுகள்ல நாங்க வாழ்றோம். எந்த இடத்துல போய் நாங்க இனம் மாறி இருக்கோம்? 1.25 கோடி கர்நாடகால இருக்கோம். நாங்க கன்னடர்களா எங்களை ஏற்றுக்காங்களா? நாங்க கன்னடர்னு சொல்றோமா? தமிழரா தானே வாழ்றோம். அது மாதிரி தான் நீங்க இருக்கணும். நீங்க நான் மராட்டியர்னு நேர்மையா சொல்லியிருந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நான் தமிழனுங்கும் போது நீங்க ஏன் இனம் மாறுறீங்க? அப்ப உங்க இனத்துக்கே உண்மையா இல்லாத நீங்க எனக்கு எப்படி உண்மையா இருப்பீங்க?
சோனியா காந்தி வந்து என்ன செய்வார்னே தெரியலையே, எதுக்காக நீங்க பிரதமராக தடுத்தீங்க? அவர் இதை விட நல்ல திட்டம் வச்சிருந்துக்கலாம், இந்திரா காந்தியை விட சிறந்த வேலை செஞ்சிருக்கலாம், நிர்வாகியா இருந்திருக்கலாம், ஏன் அவரை தடுத்தீங்க?
பிரதமரே பேசாம இருக்காரு. பதில் சொல்லுங்க சார்.
இல்ல, நாங்க நாங்கன்னு 8 கோடி பேரையும் உங்களுக்கு பின்னாடி எப்படி சேர்க்கறீங்க?
பதில் வேற மாதிரி வரும்.
8 கோடி தமிழினத்துக்காக தான் நாங்க பேச முடியும்.
1% மக்கள் மட்டுமே உங்களை ஆதரிக்கிற சூழல்ல 8 கோடி பேருக்கு எப்படி பிரதிநிதி ஆனீங்க?
தம்பி ஆதரிக்கிற இது என்ன விதண்டாவாதமான ஒரு கேள்வி கேட்கிறீங்க.
சார்? நீங்க சீமான் எல்லா இடங்கள்லயும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சீமானுடைய கொள்கைன்னு முன்வைப்பது என்பது வேறு.
மக்களின் உரிமைக்காக நிக்க
அதை எந்த இடத்துல யாரும் மறுக்க முடியாது, அது உங்களுடைய உரிமை. ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய குரல் இது, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம்னு சீமான் தன்னை தமிழ் தேசிய அடையாளத்தின் அடையாளமா முன்னிறுத்துகிறார். அந்த அதிகாரத்தை சீமானுக்கு கொடுத்தது யாருன்னு கேட்கிறேன்.
யார் கொடுக்கணும்?
ஒருவேளை எப்படி கொடுத்தாங்க?
இது என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி கேட்கிறீங்க. என்ன கேள்வி கேட்கிற உரிமையை உங்களுக்கு எவன் கொடுத்தேன்? யார் கொடுத்தா சொல்லுங்க.
நான் இந்த தமிழ் தேசத்துல இருக்கிறேன், தமிழ் இனத்துல இருக்கிறேன்.
அது மாதிரி தாங்க, அது மாதிரிதான்.
ஆனா எனக்கு பின்ன நான் முன்வைக்கிற குரல் ஒட்டுமொத்த தமிழினத்தின் குரல் நான் சொல்லல, நீங்க சொல்றீங்க.
நீங்க எங்க பாருங்க தம்பி, ஒட்டுமொத்த தமிழினத்தின் குரல்னு நான் சொல்லல. நான் என் இனத்தின் உரிமைக்காக பேசுறேன், போராடுறேன். ஏன்னா நான் வழி சுமந்து நிக்கிறேன்.
இல்ல, நீங்க நாங்கன்னு பயன்படுத்தின வார்த்தை நான் கேட்கிறேன்.
நீங்க வந்து 8 கோடி தமிழ் மக்கள் இருக்காங்களா, என்னையும் கூப்பிட்டா நீ இன்டர்வியூ பதில் சொல்லுங்க, என்னையும் கூப்பிட்டீங்க?
மாட்டினாடா மானஸ்தன்.
மானஸ்தே மாட்டினா.
தமிழனுக்கான வரையறையை நீங்க ஒவ்வொருவரும் தேர்தலில் நிக்கிற போது நாங்க தமிழருங்கிற சர்டிபிகேட்டை வாங்கணுமா?
இது கூட தெரியாம நீங்க எதுக்கு தமிழ்நாட்டுல வாழ்றீங்க? தமிழர் யாருன்னு தெரியல, தமிழருக்கான வரையறை தெரியாம நீ எதுக்கு வாழ்றீங்க?
எதுக்கு வாழ்ந்த?
ஒரு 50 ஆண்டு காலமாக தமிழ் மண்ணில் இருக்கிற அத்தனை பேரையும் நீங்க நிராகரிக்கிறதுங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு நான் கேட்கிறேன்.
அதாவது உங்களுக்கு வந்து என்ன தம்பி என்ன சொல்றீங்க? 50 ஆண்டுகளா
50 ஆண்டு காலமாக, 60 ஆண்டு காலமாக, 2-3 தலைமுறைகளாக இங்கு வசித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் வசிக்கிற தமிழ் பேசுகிற நபர்களை தமிழர்கள் இல்லைன்னு ஒரு லைன்ல அடையாளப்படுத்துறது எப்படி சரியா இருக்கும்?
அதுதாங்க சரியா இருக்கும். இது என்ன கேள்வி உங்களுக்கு? என்ன பிரச்சனை உங்களுக்கு? உளவியலா ஏதாவது பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?